ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தோட்டத்து பக்கத்தில் ஒரு சின்ன காடு மாதிரி ஒரு ஏரியா இருக்குது. அதில் ஒரு அன்னாசி பழ ஒரு செடி நிற்கிது. அதில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. காயெல்லாம் உள்ளே தான் இருக்குது. அதுலேயும் காம்பு தைகள் கொஞ்சம் வந்திருக்கு. கலரும் ரெட் கலரில் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. காய் மாதிரி இருக்குது, அது உள்ளே இருக்குது. இப்போ இந்த சின்ன சின்ன நாற்றுகளெல்லாம் பிச்சு போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதெல்லாம் பிச்சு போட்டால் இவ்வளோ தான் உள்ளே இருக்குது.